ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஈஸியாக சிம்பிளாக ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சாப்பாடு வந்து இப்படி வடித்து வித விதையாக இப்படி உதிரி உதிரியாக இப்படி வடித்து வச்சுக்கலாம். குழைய விடாமல் இப்படி வடித்து வச்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இப்படி வடித்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பட்டாணி வேக வச்சு வச்சுருக்குது, அந்த பட்டாணி போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் மசாலா போட்டுக்கலாம் கொஞ்சம். இது எவ்வளோ சாப்பாடு செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மூணு பாக்கெட் மசாலா. இப்போ வந்து இது அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாட்டில் கொட்டி கிளறிக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் சீக்கிரம். இப்போ வந்து சாப்பாட்டில் கொட்டி கிளறிக்கலாம். இப்போ வந்து இது கிளறிட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் தயாராகும். ஈஸியாக செஞ்சிடலாம் சீக்கிரமாக. வணக்கி இதில் கொட்டி கிளறிக்கலாம். இல்லை நெய் வேணால் ஒரு ஸ்பூன் போட்டு ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, காயே இல்லாமல் வெறும் பட்டாணி மட்டும் வச்சு ஃப்ரைட் ரைஸு. இந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். முட்டையெல்லாம் போடாமல் பட்டாணி மட்டும் போட்டு செஞ்சோம்னா ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் சீக்கிரமாக. நெய் கொஞ்சம். இப்போ பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.